அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ். லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். Madurai ஜாமிஆ அல் அஷரத்துல் முபஷ்ஷரா லில் பனாத் மகளிர் அரபிக் கல்லூரி நடத்துகின்ற முத்தான முப்பெரும் விழாவின் தகுதிமிக்க தலைவர், ஏஏஎம் மகளிர் அரபிக் கல்லூரியின் நிறுவனர் மற்றும் தகுதிமிக்க தாளாளர் பள்ளப்பட்டி மௌலானா மௌலவி எஸ் எம் முஹம்மது அல்தாஃப் அலி உலவி சிஎஃப்ஏ மற்றும் டிஎஃப்ஏ ஹலரத் பெருந்தகை அவர்களே, இந்நிகழ்விற்கு வருகை புரிந்து இந்நிகழ்வை சிறப்பித்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, குறிப்பாக எனக்கு பிறகு அற்புதமான உரையை உங்களுக்கு வழங்கவிருக்கிற மேலப்பாளையம் உஸ்மானியா அரபிக் கல்லூரியின் போற்றுதலுக்குரிய முதல்வர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஆன்மீகச் சுடர் எஸ் எஸ் ஹைதர் அலி மிஸ்பாஹி ஹலரத் பெருந்தகை அவர்களே, எனக்கு முன்பு அற்புதமான உரையை அழகிய முறையில் உங்களுக்கு வழங்கிய முஹிப்புல் உலமா கீழக்கரை ஏ முஹம்மது மஹரூஃப் காக்கா ஹாஜியார் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற ஆண்டோர்களே, சான்றோர்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, சிறார்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, பட்டம் பெறவிருக்கிற பெண் சமூகத்தின் விடிவெள்ளிகளான இளம் ஆலிமாக்களே, சிறப்புக்குரிய இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற ஜாமிஆ அல் அஷரத்துல் முபஷரா மகளிர் அரபிக் கல்லூரியின் பாராட்டுதலுக்குரிய நிர்வாக பெருமக்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்கச் செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். உலக மொழிகளில் வணிக மொழி ஆங்கிலம், உலக மொழிகளில் கவிதை மொழி உருது, உலக மொழிகளில் நம் தாய்மொழி தமிழ், உலக மொழிகளில் சொர்க்கத்து மொழி அரபி. அந்த அரபி மொழியில் கல்வி ஞானத்தை பெற்றவர்கள்தான் பட்டம் பெறவிருக்கிற ஆலிமாக்கள்.
எந்த மொழியிலே அருள்மறை வேதம் குர்ஆன் இறங்கியதோ அந்த மொழியிலே படித்தவர்கள்தான் இந்த இளம் ஆலிமாக்கள். எந்த மொழியிலே நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்களோ அந்த அரபி மொழியிலே கல்வி ஞானத்தை பெற்றவர்கள்தான் இந்த ஆலிமாக்கள். இந்த ஆலிமாக்கள் கொடுப்பினை பெற்றவர்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய பெற்றோர்களும் கொடுப்பினை பெற்றவர்கள். பிள்ளை பெற்றால் என்ன பலன்? பிள்ளை பேரெடுத்தால் பெற்ற பலன். இந்த ஆலிமாக்களின் பெற்றோர்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் பேரெடுத்திருப்பதால் நீங்கள் பெற்ற பலனை பெற்றுவிட்டீர்கள். இது உங்களுக்கு கிடைத்த நற்பாக்கியம். இந்த ஆலிமாக்கள் சாமானிய பெண்கள் அல்ல, சாதனை பெண்கள். காரணம், மற்ற பெண்களுக்கும் இந்த ஆலிமாக்களுக்கும் வித்தியாசம் உண்டு. இந்த ஆலிமாக்களின் கண்கள் புனிதமானவை, இந்த ஆலிமாக்களின் கைகள் புனிதமானவை. காரணம், அவர்களுடைய கைகள் இதுவரை குர்ஆனை சுமந்தது, அரபி நூல்களை சுமந்தது, ஹதீஸ் கிதாபுகளை சுமந்தது. ஆகவே அவருடைய கைகள் புனிதமானவை. இதுவரை அவர்கள் குர்ஆனை ஓதினார்கள், தப்சீரை படித்தார்கள், ஹதீஸை படித்தார்கள். ஆகவே அவருடைய கண்களும் புனிதமானவை. ஆகவேதான் இந்த ஆலிமாக்கள் சாமானிய பெண்கள் அல்ல, சாதனை பெண்கள். ஒரு பள்ளிக்கூடம் திறக்கப்பட்டால் நூறு சிறைச்சாலைகள் மூடப்படும் என்று ஒரு அறிஞன் சொன்னான். ஆனால் இந்த ஜாமியா அஷரத்துல் முபஷரா என்ற மகளிர் அரபிக் கல்லூரி திறக்கப்பட்டதால் ஆயிரம் ஆயிரம் சிறைச்சாலைகள் மூடப்பட்டு கொண்டே வருகின்றன. கல்வி அறிவு பெறாத எந்த சமூகமும் வெற்றியின் முகட்டை தொட முடியாது என்று சொல்வார்கள். இந்த சமூகத்தை வெற்றியின் பக்கம் அழைத்து சென்று கொண்டிருக்கிறது ஜாமியா அஷரத்துல் முபஷரா மகளிர் அரபிக் கல்லூரி. கல்வி அறிவு பெறாத சமூகத்திலே அனாதைகள் நிறைந்திருப்பார்கள். ஏன் தெரியுமா? ஒரு அறிஞன் சொன்னான், தந்தை இல்லாதவன் அனாதை இல்லை, கல்வி இல்லாதவன் தான் அனாதை. அப்படியானால் கல்வி ஞானம் பெறாதவர்கள் அதிகம் இருந்தால் அந்த சமூகத்திலே அனாதைகள் இருப்பார்கள். இந்த சமூகத்தை அனாதைகள் இல்லாத சமூகமாக உருவாக்க அரும்பாடு பட்டு கொண்டிருக்கிறது ஜாமியா அஷரத்துல் முபஷரா. கல்விங்கிறது சாதாரண ஒன்று இல்லைங்க. ஆரம்பத்தில் பார்த்தா நம்ம கஷ்டமாக தான் இருக்கும். கல்வியை பெற்றுட்டா அதை விடவும் ஆனந்தம் வேறு எதுவுமே இல்லை. அதனால தான் சொல்வாங்க, கல்வியின் வேர்கள் கசக்கும், கல்வியின் வேர்கள் கசக்கும், அதன் பலன்கள் இனிக்கும். கல்வி கற்கும் போது கஷ்டம்தான், ஆனால் கற்று முடிச்சிட்டா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரகாசம் இருக்கிறது. குறிப்பாக இந்த மகளிர்களுக்கு கொடுக்க வேண்டும் கல்வி ஞானத்தை என்பதற்காகத்தான் இந்த அரபி மதரசாவை துவங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்குண்டான பணி தொடர்வதற்குத்தான் இந்த கட்டண பணியும் கூட இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. ஏன் பெண்களுக்கு கல்வியை கொடுக்கணும் முக்கியமாக? அது காரணம் இருக்குது. ஏன்னு தெரியுமா? குழந்தையின் முதல் பள்ளிக்கூடமே தாயின் மடிதான். தாயின் கருவறை தான் குழந்தையின் முதல் வகுப்பறை. அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு குழந்தையின் சிறந்த பள்ளிக்கூடம் தாயின் மடி, ஒரு குழந்தையின் சிறந்த ஆசிரியர் தந்தை. இந்த ரெண்டு பேருமே காரணமாக இருக்கிறாங்க. இந்த காலத்தில் கல்வி ஞானம் இல்லாவிட்டாலும் கூட தெரிஞ்ச மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுதான் வருத்தமாக இருக்குது. தெரியாதவன் தெரியாதவங்க நிலையில இருந்துட்டா பிரச்சனையே கிடையாது, அவன் என்றைக்கா தெரிவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கிறாங்களே, அதுதான் நமக்கு கவலை. பொதுவாக நான்கு வகை சொல்லுவாங்க மனிதர்களே. ஒரு வகை என்ன தெரியுமா? தெரியும், தனக்கு தெரியும் என்பதும் தெரியும். இன்னொரு வகை தெரியும், தனக்கு தெரியும் என்பது தெரியாது. மூன்றாவது வகை தெரியாது, தனக்கு தெரியாது என்பது தெரியும். நாலாவது தனக்கு தெரியாது, தனக்கு தெரியாது என்பதும் தெரியாது. இதுதான் ஆபத்து. ஏன்னா இவன் தனக்கு தெரியலைங்கிறதே தெரியாம இருக்கும் பொழுது எப்படி அவன் தெரிந்து கொள்வான்? அதான் சொல்லுவாங்க, தெரியலண்டா தெரியலைன்னு சொல்லுப்பா. ஒரு ஆள் பஸ்ஸில் ஏறினான், கவர்மெண்ட் பஸ்ஸு தான். அங்கே நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, திருவள்ளுவருடைய படம் தொங்கிக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்தான், யாருடைய ஃபோட்டோன்னு தெரியலை. ஏன்னா அவன் மலைக்கு கூட பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்காதவன். பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட கேட்டான், ஏங்க இது யாருடைய ஃபோட்டோன்னா. அவருக்கும் தெரியலை. தெரியலைன்னு சொல்லலாம்ல, தெரிஞ்ச மாதிரி பதில் சொன்னான், அது இந்த பஸ்ஸு ஓனருடைய ஃபோட்டோ அப்படின்ட்டான். இப்போ இவர் கேட்டார், ஏங்க ஃபோட்டோவில் ரொம்ப அவர் கவலையாக இருக்கிறாரு? திருவள்ளுவர் ஃபோட்டோ பார்த்தவங்களுக்கு தெரியும், ரொம்ப கவலையாக இருக்கிறார், என்ன விஷயம்? அதுக்கு அவன் விளக்கம் கொடுக்குறான், பஸ்ஸு நஷ்டத்தில் ஓடுதான் அப்படிங்கிறான். யாக தெரியலை அப்படிங்கிறத சொல்கிறது இல்லைங்க. அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க, தெரியாது தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கொள்வாங்க. ஆனால் இந்த சமூகத்திலே கல்வி ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற மதரசாக்கள். மற்ற பள்ளிக்கூடங்களுக்கு இந்த மதரசாவுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குங்க. பொதுவாக சொல்லுவாங்க, கல்வி கழகு கசடர மொழிதல். இன்னொன்றும் இருக்கிறது, கல்வி கழகு கசடர வாழுதல். அதை சொல்லிக் கொடுப்பது இந்த மதரசாக்கள் தான். எப்படி எழுதுவது என்று சொல்லிக் கொடுப்பது மட்டும் கல்வி அல்ல, எப்படி வாழ்வது என்று சொல்லிக் கொடுப்பதும் கல்வி. அந்த கல்வி இந்த மதரசாக்கள்ல தான் கிடைக்கும். ஆகவே தான் இந்த மதரசாக்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய கடமையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கல்வி என்று வரும்பொழுது இரு கல்வி திட்டம். இரு கல்வின்னு சொன்னால் உலக கல்வி, மார்க்க கல்வி. இந்த உலக கல்விங்கிறது கூட நம்ம வித்தியாசப்படுத்தி புரிந்து கொள்வதற்காகத்தாங்க. எல்லாமே மார்க்க கல்வி தான். நம்ம மதரசாக்களில் போய் படித்தாலும் மார்க்க கல்வி தான், ஸ்கூலில் போய் படித்தாலும் மார்க்க கல்வி தாங்க. ஏன் ஸ்கூலில் கணக்கு சொல்லித் தராங்களா? மார்க்க கல்வி தானே. நீங்கள் கணக்கு தெரிஞ்சால் தானே வாரிசுரிமை சட்டம் நீங்கள் அதன் பிரகாரம் சொத்துக்களை எல்லாம் பிரித்து கொடுக்க முடியும். கணக்கு தேவையா இல்லையா? அந்த கணக்கு பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுக்குறாங்க, மார்க்க கல்வி.
அதே போல் பாருங்க, உங்களுக்கு சயின்ஸ் சொல்லித் தர்றாங்கல்ல ஸ்கூலில், அதுவும் மார்க்க கல்வி தானே. அந்த கல்வியை க படிக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லித் தருகிறது அல்லவா? அஃபலா யன்லுரூன இலல் இப்லி கைஃப ஹுலிகத், ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது பார்க்க வேண்டாமா இறைவன் கேட்கிறான். அப்படியே எனக்கு ஒட்டகத்தை பார்க்கறதா அரபியெல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாலும் ஒட்டகம் தான், பின்னாலும் ஒட்டகம் தான், ரோட்டில் நடந்து போனாலும் ஒட்டகம் தானே. இப்படி பார்க்குறதா? அது எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. நீ விலங்கியல் படி என்று இறைவன் சொல்லித் தருகிறான். வெயில சமாயி கைஃப ருஃபிஅத், வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கிறது பார்க்க வேண்டாமா என்று இறைவன் கேட்கிறான். அண்ணாந்து பார்க்கிறதா? அதெல்லாம் பார்ப்பாங்களே. நீ வானியல் படி என்கிறான் இறைவன். வெயிலல் ஜிபாலி கைஃப நுசிபத் வெயிலல் அருளி கைஃப சுத்திஹத், பூமி எவ்வாறு விரிக்கப்பட்டிருக்கிறது பார்க்க வேண்டாமா அப்படின்னா புவியியல் படி என்கிறான் இறைவன். இந்த புவியியல், இந்த விலங்கியல் ஸ்கூல்லையும் காலேஜ் தானே சொல்லி தர்றாங்க. அதனால அதுவும் மார்க்க கல்வி தான். நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு பிரித்து வச்சுருக்கோம். மருசாவா மார்க்க கல்வி, ஸ்கூலில் காலேஜில் சொல்லி கொடுக்குறாங்களா அது உலக கல்வின்னு நாம் புரிந்து கொள்வதற்காக. இரண்டுமே மக்களுக்கு பயன் தருகிற எல்லா கல்வியும் மார்க்க கல்வி தாங்க. அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. அதனால தான் இரு கல்வி திட்டம், ரெண்டு கல்வியுமே வேணும். குறிப்பாக பெண்களுக்கு வேணும். ஒரு காலகட்டம் வரைக்கும் இந்த உலக கல்வியெல்லாம் பெண்கள் படிக்காம தான் இருந்தாங்க. அப்படி ஒரு நிலை இருந்ததல்லவா? புரியுறதுல பல வகை இருக்குது. ஒரு ஆசிரியர் வகுப்பறையில் வேர்ல்டு மேப்பை காட்டுறாரு, உலக வரைபடம். அதை காட்டி கேள்வி கேட்கிறார். ஒரு பையனை கூப்பிட்டாரு, டே இங்கே வாடா. அவன் பேர் கமால் பாட்சா. கமால் பாட்சா இங்கே வா அப்படின்னாரு. வந்துட்டான். இந்த மேப்பில் எங்கே அமெரிக்கா இருக்குது கண்டுபிடின்றாரு. கரெக்டாக வந்தான், காமிச்சான், இதுதான் சார் அமெரிக்கா. கரெக்டாக சொன்னான், போய் உட்கார்றா அப்படின்ட்டாரு. இன்னொரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டார், டே நீங்கள் வாடா. வரலாற்று ரீதியான ஒரு கேள்வியை வச்சார் அந்த பையன்கிட்ட, அமெரிக்காவை கண்டுபிடித்தது யார்? அவன் அவசரமாக சொன்னான் கமால் பாட்சா அப்படின்ட்டான். ஏன்னா கமால் பாட்சா தான் அவன் சொல்லிட்டு போனான், அதை வச்சு சொல்லிவிட்டான். சரி, இன்னொரு ஸ்டூடெண்ட் கூப்பிட்டார், நீ வாடா, இந்த மேப்பில் எங்கடா இருக்குது இந்தியா, அதை கண்டுபிடிடா. அவன் சொல்லாவிட்டாலும் பரவாயில்ல, அழுவ ஆரம்பித்தான். ஏன்டா அழுவுற, தெரியாவிட்டா தெரியலன்னு சொல்கிறா அப்படின்ட்டாரு. அவன் சொன்னான், என் தாய் திரு நாட்டை என் உயிரே போனாலும் காட்டி கொடுக்க மாட்டேன் சாருங்கிறான். அப்படி புரிஞ்சவன்லாம் இருக்கிறான். இதில் தான் அவனுக்கு வந்து அன்பு இருக்குதான், நாட்டுப்பற்று தேசப்பற்று எப்படின்னு புரியுறான் பாத்தியல. சரி, இந்த உலக கல்வி பெண்களுக்கு அவசியம் அப்படிங்கிறோம். ரொம்ப எல்லாருக்கும் தான் அவசியம், பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா தம் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாங்கல்ல, போயிட்டு வருது பிள்ளை, ஸ்கூலில் ஆசிரியர் என்ன சொல்லி தந்தாங்க உனக்கு கேட்கணுமா இல்லையா? அப்படி கேட்கறதா இருந்தால் இந்த பெண்மணி உலக கல்வி பெற்றிருந்தா தானங்க கேட்க முடியும். ஆனால் நம்மள தாய்மார்கள் இதை கேட்கறது இல்லை. புள்ள அங்கேருந்து வரும், அந்த டிஃபன் பாக்ஸை தான் திறந்து பார்ப்பாங்க. அதில் ஒரு இட்லி பாக்கியா இருக்குமா? ஏன் மூணு இட்லியை தந்தானே, எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியதானே, ஏன் ஒரு இட்லியை மீதமாக கொண்டு வந்த? இதில் தான் அக்கறையாக இருக்கிறாங்க, சாப்பாட்டில் தான். பிள்ளைகள் அப்படி தானே. ஏ ஃபார் ஆப்பிள் அப்படி சொல்லி கொடுத்தா தான் அவனுக்கு புரியுது. ஏன் வேற வார்த்தையே இல்லையா? பி ஃபார் பண்ணா, ஏன் என்னங்க இதே திங்கிற பொருளாக கொடுக்குறீங்க? அப்போதாங்க அவன் புரியுறான். அது எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஆனா அப்படின்னு எழுதினார். ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டார், என்னடா இது ஆனான்டான், பிரச்சனை இல்லை. ஆவண்ணான்னு எழுதினார். ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டார், இது என்னடா ஆவண்ணா? ஈனான்னு எழுதினார், சரியா சொன்னான். ஈ அண்ணா சரியா தான் சொன்னான். கடைசியில் அக்கண்ணா போட்டார், மூணு புள்ளி. இது என்னடா அப்படின்றாரு. மூணு இட்லி சார் அப்படிங்கிறான். ஏன்னா அவன் ஸ்கூலுக்கு போகும்போதாலும் இட்லி கொடுத்து அனுப்புனாங்க, அந்த மூணு இட்லி அதான் அவனுக்கு ஞாபகம் வருது. சாப்பாடில் ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. நான் கேட்குறேன், இந்த சாப்பாடில் கவனமாக இருங்க. என் பிள்ளையுடைய உடல் ஆரோக்கியம் முக்கியம். உடல் இருந்தால் தானேங்க சித்திரம் வர முடியும். பொதுவாக சுவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியும். உடல் நன்றாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அது பிரச்சனை இல்லை. ஏன் இந்த ஆர்வத்தை கல்விக்கு கொடுக்கல? என்ன சொல்லி தந்தார் ஆசிரியர்? ஏன் கேட்கல? தெரியலை. தெரிஞ்சால் தானே கேட்பாங்க. அதே போல் பிள்ளைக்கு சுகம் இல்லை, மெடிக்கலுக்கு போனோம், மாத்திரை கொடுத்தாங்க, எழுதி கொடுத்தாரு டாக்டரு. யாருக்குமே புரியாமல் தான் எழுதுவார் டாக்டரு. புரியிற மாதிரி ஒரு ஒரு டாக்டர் எழுதினார். இவன் இவர் வந்து போலி டாக்டராக இருப்பாரோங்கிறான் இவன். ஏன்னா புரியாமல் எழுதுனா அசல் டாக்டரு, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி, அவர் எழுதி கொடுத்தாரு, மெடிக்கலில் கொடுத்தாச்சு, மருந்தையும் தந்துட்டான். டாக்டர் எழுதி கொடுத்த மருந்தும் மெடிக்கலில் தந்த மருந்தும் ஒன்று தான் என்று புரிவதற்காவது உலக கல்வி வேண்டுமா வேண்டாமா? எத்தனை பேர் மெடிக்கலில் தந்தாங்கிறத நம்பி கொடுத்து அவன் தகாத மருந்தை கொடுத்துட்டாங்க. அந்த குழந்தைக்கு உயிரின் ஆபத்து ஏற்பட்டுச்சாங்க. காரணம் என்ன? இந்த பெண்ணு படிக்கலைங்க. படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். என்னப்பா டாக்டர் எழுதுற ஒன்று, நீ தர்றது வேற ஒன்றுன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. இப்போ புரியுதா? அதே போல பாருங்க, வெளியூருக்கு போவாங்களே நம்ம பெண்கள்லாம், அந்த ஒரு ஒவ்வொரு ஊர் கிராமத்துலேயும் ஒரு போவாங்க. அங்கே ஒரு ஊர், அதுதான் சிட்டி டவுனாக இருக்கும், அங்கே தான் போவாங்க. அவர்கள் போக வேண்டிய ஊரின் பஸ் எது என்று படித்து தெரியாது. கலரை வச்சு முடிவு பண்ணுவாங்க. ஒரு சிவப்பு நிற பஸ் வந்துடுமா, ஆ நம்ம ஊர் பஸ் வந்துருச்சு, ஏறி உட்காந்துருவாங்க. படிக்க தெரியாது போர்டு. ஊதா கலரில் ஒரு பஸ் வந்துடும், ஆ நம்ம ஊர் பஸ் வந்துருச்சு ஏறு அப்படின்னு தான் செய்வாங்க. அதனால தான் நம்ம நாட்டில் இந்த கழிவறை பஸ் ஸ்டாண்டில் கழிவறை கட்டி வச்சுருக்காங்கல்ல, ஆண்கள் அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க, பக்கத்தில் ஒரு ஆம்பளை படமும் இருக்கும். பெண்கள் அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க, ஒரு பொம்பளை படத்தையும் போட்டு வச்சிருப்பாங்க. ஏன்? படிக்க தெரியாதவர்கள் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள் என்பதற்காகத்தான். நீ ஆண்கள்னு எழுதி வச்சுட்டா இது ஆண்கள் பகுதின்னு எப்படிங்க அவன் புரிவான்? படிக்க தெரியாதங்க. பெண்கள்னு எழுதி வச்சிருங்க, இது பெண்கள் போகிற இடம்னு எப்படி தெரியும் அந்த பெண்ணுக்கு? அதனால படத்தை போட்டு வச்சாங்க.
அப்படி இருந்தும் கூட மாறி போகிறவன்லாம் இருக்கிறான். கண் தெரிந்தும், அதான் சொல்லுவாங்க கண்ணிருந்தும் குருடம்பாங்கல்ல, அந்த மாதிரி அவசரத்தில் ஏதோ ஒரு அந்த செல்ஃபோன் வந்துருச்சுல பேசிக்கிட்டே போவான், அவன் நுழைஞ்சிருவான். இப்படியே நடந்திருக்குது, சும்மா கிடையாது, நடந்திருக்குது. சரி, அந்த கழிவறை ஆண்களுக்குரியதா பெண்களுக்கு அந்த படம் போட்டு தானங்க விளக்க வேண்டியது இருக்குது நம்ம நாட்டில். ஏன் உலக கல்வி இல்லையங்க? கையெழுத்து போடாத, அதை தெரியாத எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? கை நாட்டு ஏன் வந்துச்சு? இப்போதான் கொஞ்சம் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கிறேங்க. அந்த அந்த வகையில் உண்மையெல்லாம் பாராட்டலாம், நம் சமூகத்து பெண்களையும் பாராட்டலாம். இன்றைக்கு படிக்க ஆர வைக்க வச்சு ஆரம்பிச்சுட்டாங்க நம்முடைய சமூகத்தை சார்ந்த பெற்றோர்கள் எல்லாம். அவங்கெல்லாம் ஒன்று உணர்றாங்க, நம்ம தான் படிக்கலை, நம் பிள்ளைகள் படிக்கட்டும் அந்த முடிக்கு வந்துட்டாங்க. கையில் காசு இல்லாவிட்டாலும் கூட கடன் வாங்கியாவது அவர்கள் படிக்க வைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆர்வம் ஏற்பட்டு விட்டது பெற்றோர்களுக்கு. உண்மையில் நான் மனதார வாழ்த்துகிறேன். அப்படி ஒரு மாற்றம் தேவை வந்து கொண்டிருக்கிறது, முழுமை அடைய வேண்டும். அதுதான் இப்போ நம்ம பிரச்சனை. கையெழுத்து போட தெரியல, அதனால தான் கை நாட்டு. கடிதம் எழுத தெரியாத எத்தனை பேர். கணவர் வெளிநாட்டில் இருப்பாருங்க, இந்த பெண்ணுக்கு கடிதம் எழுத தெரியாதுங்க, இன்னொரு ஆட்டை கொடுத்து எழுத வச்சு அனுப்பி வைக்கும். எவ்வளோ கொடுமை! தனது நேசத்துக்குரிய கணவனுக்கு கூட தனது உள்ள கிடக்கையை அதை வெளிப்படுத்த வாய்ப்பே இல்லையே. ஏன்? அந்த எழுத தெரியலைங்கிறனால தானே. அதே போல் பாருங்க, ஒரு டாக்டர் அவர்கிட்ட கண்டெஸ்ட்டுக்கு ஒரு ஆள் போனார். பொதுவாக கண்டெஸ்ட் பண்ணும் பொழுது அதிக பவர் உள்ள கிளாஸை போட்டு அந்த எழுத்தை படி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் அவருக்கு வந்து அந்த அதிக பவர் உள்ள கிளாஸை போட்டு இதை படி, இது என்ன? அந்த ஆள் சொன்னார், தெரியலை. இன்னும் கொஞ்சம் பவர் உள்ள போட்டு இப்போ படி, தெரியலை. இன்னும் கொஞ்சம் பவர், தெரியலை. இருக்கிறதுலே ஆக பவர் அதுதான், அதை தூக்கி போட்டார். இப்போ படி, தெரியலைன்ட்டான் அந்த ஆளு. டே உனக்கு கண்ணே தெரியலைன்றாரு டாக்டரு. அவன் சொன்னான் கண்ணு தெரியுது படிக்க தெரியலைன்னு அவன். ஏங்க அவன் எழுத்து என்னன்னு தெரியாத அவன்கிட்ட போய்கிட்டு இது என்ன எழுத்துன்னு கேட்டால் எப்படி தெரியும்? ஏன் ஏன்னு தெரிஞ்சாதானே சொல்லுவான். பி பி இவங்களுக்கெல்லாம் படம் போட்டு வச்சுருக்காங்க, நாய் மாதிரி பூனை மாதிரி, அதை பார்த்து சொல்லு, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்படியெல்லாம் இருக்கிறாங்கங்க இந்த உலகத்தில் படிக்க தெரியாமல். இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்குத்தான் இந்த குறிப்பாக மகளிருக்கு இரு கல்வி திட்டம் அது ரொம்ப அவசியமான. நம்ம மார்க்கம் இந்த வரவேற்கிறதுல இரு கல்விங்கிறது. இப்போ இதுக்கு முன்னால் பேசணும் கூட சொன்னாங்க, பத்ரு யுத்தத்தில் முஸ்லிம்கள் எல்லாம் வெற்றி வாங்கி கொடுத்துட்டான். அதில் சிறைப்பிடிக்கப்பட்ட எழுபது இறை மறுப்பாளர்கள் யுத்த கைதிகள் நம்ம சொல்லுவோம், போர் கைதிகள்னு சொல்லுவோம். இவர்களை விடுதலை செய்வதற்கு பணம் தந்து விடுதலை பெறலாம் ஒன்று. இன்னொன்று, மதீனாவில் இருக்கக்கூடிய பத்து நபர்களுக்கு எழுதவும் படிக்கவும் கற்றுக் கொடுத்து விடுதலை பெறலாம். இது ஆலிம்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. முன்னூற்றி பதிமூணு பேர் ஆயிரம் பேரை வென்றாங்க என்ற ஆலிம்கள் சொல்லுவது போல இந்த அறிவொளி திட்டத்தை அன்றைக்கே அறிமுகப்படுத்தியது இந்த அகிலத்திற்கு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்பதையும் ஆலிம் பெருமக்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னா மற்றவங்க எப்படி தெரியும்? ஆலிம்கள் சொல்லலைன்னு வச்சுக்கிறோங்க, எப்படி தெரிஞ்சிச்சு? ஆலிம்கள் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறாங்க, அதில் எந்த குறைபாடும் கிடையாது. இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல வர்றது, அந்த கைதிகள் எல்லாம் இறை மறுப்பாளர்கள் தானே, மார்க்க கல்வி அவங்ககிட்ட இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத்து பேர் கற்றுக் கொடுங்க விடுதலை வாங்கன்னாங்கல்ல. அந்த கைதிகள் உலக கல்வியை தானங்க கற்றுக் கொடுத்தாங்க, மார்க்க கல்வி அவங்ககிட்ட இருந்துச்சா? இல்லையா, இறை மறுப்பாளர்கள் அல்ல. அப்போ உலக கல்வியும் வேண்டும் என்பதைத்தானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி தந்திருக்கிறார்கள். சரி, இன்னொரு ஹதீஸ் உங்களுக்கெல்லாம் தெரியும், உத்துலிபில் இல்ம் வலோ பிஸீன், சீனா சென்றாவது நீங்கள் கல்வி ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல. இப்படி சொன்ன நேரத்தில் அந்த சீனாவில் மார்க்க கல்வி அறிஞ்சு குர்ஆனுடைய ஞானமாக இருந்தது சீனாவில் அந்த நேரத்தில், ஹதீஸுடைய ஞானமாக இருந்தது இல்லை இல்லை. அப்போ சீனா போயாவது கற்றுக்கொண்டு சொன்னது எது? உலக கல்வி தாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக கல்வியையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலே ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த ஆலிமாக்கள் எல்லாம் பட்டம் பெற்று இந்த சமூகத்தை சந்திக்கவிருக்கிறார்கள். ஆலிமாக்களே, நீங்கள் கற்ற கல்வியை மக்களுக்கு எடுத்து கூறுங்கள், உரிய முறையிலே கூறுங்கள். அது மிக முக்கியமான ஒன்று. காரணம், ஒரு வார்த்தை வெல்லும், இன்னொரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய வார்த்தை மற்றவர்களை வெல்ல வேண்டுமே தவிர யாருடைய உள்ளங்களையும் புண்படுத்தி விடக்கூடாது, கொன்றுவிடக்கூடாது என்பதை நீங்கள் கவனத்திலே வலியுங்கள். காரணம், அல்லாஹ் சொன்னா வகூலா லஹு கௌலன் லையினா, நீங்கள் மென்மையான முறையிலே எடுத்து கூறுங்கள். மேலும் இறைவன் சொன்னா உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மத்தி வல் மௌஇலத்தில் ஹசனா, உங்கள் இறைவனின் பக்கம் அழையுங்கள், கல்வி ஞானத்தை கொண்டும் தத்துவத்தை கொண்டும் அழகிய அறிவுரைகளை கொண்டும் என்று இறைவன் சொன்னான். ஆகவே ஆலிமாக்களே, மக்களுக்கு மத்தியில, பெண் சமூகத்துக்கு மத்தியில நீங்க மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்க, அழகிய வடிவில் நீங்கள் எடுத்து கூறுங்க. அது ரொம்ப முக்கியமானது. நினைத்த மாதிரிலாம் பேசலாம்னு நினைக்க வேணாம். காரணம், ஆறு அங்குலம் கூட இல்லாத நாக்கு ஆறடி மனிதனையே வீழ்த்தி விடுகிறது. அதனால தான் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் நாவினால் சுட்ட வடுன்னு சொல்லுவாங்கல்ல. அதெல்லாம் நம்முடைய வார்த்தைகள் அழகாக இருக்கட்டும், நல்ல முறையிலே நீங்கள் பேசுங்கள், மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்கள். பொதுவாக சொல்லுவாங்க, என்ன பேசுவது, எப்படி பேசுவது, எவ்வளவு பேசுவது, இதெல்லாம் தெரியணுமாங்கல்ல. அறிவு சொல்லும் என்ன பேசணும் என்று, திறமை சொல்லும் எப்படி பேசணும் என்று, அரங்கம் சொல்லும் எவ்வளவு பேசணும் என்று, ஆனால் அனுபவம்தான் சொல்லும், அனுபவம்தான் சொல்லும் என்ன பேசக்கூடாது என்று. ஒரு பேச்சாளன் என்ன பேச வேண்டும் என்று தெரிந்திருப்பதை விடவும் என்ன பேசக்கூடாது என்பதை தெரிந்திருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இது அனுபவத்தின் மூலமாகத்தான் கிடைக்கும். ஆகவே ஆலிமாக்களே, நீங்கள் கற்ற கல்வியை மறந்து போகக்கூடாது என்பதற்காக திரும்ப திரும்ப அதையே படித்து வாருங்கள். இப்போதெல்லாம் புத்தகத்தை படிக்கிறதெல்லாம் குறைஞ்சி போச்சுங்க. எல்லாம் செல்போனு ஆளுமா தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நல்லதை பார்த்தா பரவாயில்ல, செல்போனை பார்த்து பார்த்து லைஃபையே வீணடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே. ஆனால் நல்ல புத்தகங்களை விட்டுட்டாங்க. அதான் சொல்லுவாங்க, புத்தகம் சொல்லுகிறது வாசிக்கலாம் வா என்று, செல்போன் சொல்லுகிறது வா சிக்கலாம் என்று. இளைஞர்கள் நிறைய பேர் செல்போனிலே சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறார்கள். புத்தகத்தை படிக்கணும், நிறைய படிக்கணும். அதில் இந்த நிறைய படிக்கணும்னு சொன்னோம் அல்லவா, ஒரு அறிஞர் போனார் பள்ளிக்கூடத்துக்கு. ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டாரு, டேய் நீ படித்து முடிஞ்ச பின்னால் என்னடா செய்வ? அவன் சொன்னான், நான் டாக்டர் ஆவேன். இன்றைக்கி நிறைய பேர் டாக்டர் டாக்டராக தான் சொல்லிகிட்டே இருக்காங்க. நீட் பரீட்சை எழுதுறாங்களா எல்லாரும், ஏங்க டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும். அதான் ஒரு ஆள் கேட்டார், எல்லாம் நீங்கள் டாக்டர் ஆகிட்டா அப்போ பேஷண்ட் யார் அப்படின்றாரு. என்னங்க எல்லாம் டாக்டரா, ஏன் மற்ற படிப்பெல்லாம் இல்லையா? படிங்கங்க. சரி, நீ என்னடா ப படித்து முடித்த போகிற என்ன செய்வேன்? அவன் சொன்னான், நான் இன்ஜினியர் ஆவேன். இப்படி ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வர்றான். படித்து முடிச்சவர் இப்படி அவனுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னான், சார் நான் படித்து முடித்ததுக்கு பின்னால் புஸ்தகத்தை மூடி வைப்பேன்டான். அதே ஆட கேட்டார், ஏ அப்போ இவன் படிக்கிறான்டாலே எப்படா மூடி வைக்கலான்ட்டு எண்ணத்தில் தான் படிச்சுட்டு இருக்கான் போல தெரியுது. அதனால தான் அவன் அவன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறான், புத்தகத்தை படியுங்கள். பொதுவாக தமிழில் சொல்லுவாங்க, ஓதாத கல்வியும் கெடும் அப்படிம்பாங்க. ஏன்னா படிச்சுட்டா திரும்ப திரும்ப ஓதிக்கிட்டே வரும். கெடும் கெடுங்கிறது ஒரு பட்டியலே இருக்குதுங்க தமிழ் மொழியில். பாராத பயிரும் கெடும், தேடாத செல்வம் கெடும், சேராத உறவும் கெடும், கண்டிக்காத பிள்ளை கெடும், உழைக்காத உடலும் கெடும், இறைக்காத கிணறும் கெடும், வசிக்காத வீடும் கெடும், காய்க்காத மரமும் கெடும். இந்த வரிசையில் ஓதாத கல்வியும் கெடும். அப்படின்னு அர்த்தம், திரும்ப திரும்ப ஓதிட்டே வாங்க. உங்கள் கையில் ஒரு விளக்கு தந்து தரப்பட்டிருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் விளக்குகளை பின் சமூகத்தில் ஏற்ற வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. இந்த ஆலிமாக்களுக்கு அல்லாஹு தஆலா வளமான வாழ்வையும் நலமான வாழ்வையும் கொடுத்தல்வானாக. சீரோடும் சிறப்போடும் வாழ்கின்ற நற்பாக்கியத்தை இந்த ஆலிமாக்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்கியருள்வானாக. இந்த ஆலிமாக்களுக்கு சாலிஹான கணவன்மார்களை அல்லாஹ் அமைத்து தந்தருள்வானாக. சாலிஹான குழந்தை செல்வங்களையும் ஹலாலான பொருள் செல்வங்களையும் குன்றாமல் குறையாமல் நிறையவே கொடுத்தருள்வானாக. சந்தோஷமான வாழ்க்கை அவர்களுக்கு தந்தருள்வானாக. பிரகாசமான வாழ்க்கை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தல்வானாக. அவருடைய உரு அவர்களை உருவாக்கிய இந்த மதரசாவிற்கு, ஜாமியா அல் அஷரத்துல் முபஷரா மதரசாவிற்கு மேலும் மேலும் வளர்ச்சியை தந்தருள்வானாக. இந்த மதரசாவினுடைய ஹிதுமத் சேவையை எல்லாம் அல்ல இறைவன் புரிந்து கொள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்த நல்லோர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.